தெனாலிராமன் பிறந்தநாள் பரிசாக மன்னருக்கு என்ன கொடுத்தான், அந்த பரிசின் மூலம் மன்னர் என்ன அறிந்து கொண்டார் என்பதையும், ஒரு விசித்திரமான வழக்கிற்கு தெனாலி எவ்வாறு தீர்வு வழங்கினான் என்பதையும் இந்த காணொளியில் இரண்டு கதைகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அரண்மனையில் ஏதாவது விசேஷம் என்றால் தெனாலிராமன் அங்கு தயாராய் நிற்பான். அன்று மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு பிறந்தநாள் விழா. நகரமெல்லாம் தோரணம், வீடெல்லாம் அலங்காரம். மக்கள் தங்கள் பிறந்தநாள் போல மன்னரின் பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடினர். முதல் நாள் இரவே வீதிகள் தோறும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், வான வேடிக்கைகள். அரண்மனையில் வெளிநாடுகளிலிருந்து வந்த தூதுவர்களுக்கு விருந்து ஏக தடபுடலாக நடந்தது. மறுநாள் அரச சபையில் அரசருக்கு மரியாதை செலுத்துதல் நடந்தது. முதலில் வெளிநாடுகளிலிருந்து வந்த அரச பிரதானிகள் தங்கள் நாட்டு மன்னர்கள் அனுப்பிய பரிசுகளை தந்தனர். பிறகு அரச பிரதானிகள், பொதுமக்கள் மன்னருக்கு பரிசளித்து மரியாதை செலுத்தினார்கள். அதன் பிறகு அரசரின் நெருங்கிய நண்பர்கள் தங்கள் பரிசுகளை அளித்தனர். அப்போதுதான் பெரியதொரு பொட்டலத்துடன் தெனாலிராமன் உள்ளே நுழைந்தான். அரசர் உள்பட எல்லோரும் வியப்போடு பார்த்தனர். மற்றவர்களிடம் பரிசுகளை வாங்கி தன் அருகே வைத்த மன்னர் தெனாலிராமன் கொண்டு வந்த பரிசு பொட்டலம் மிக பெரியதாக இருந்ததால் அவையிலுள்ளவர்கள் ஆவலோடு என்ன பரிசு என்று பார்த்ததால் அந்த பொட்டலத்தை பிரிக்கும்படி தெனாலிராமனிடம் கூறினார் அவர். தெனாலிராமன் தயங்காமல் பொட்டலத்தை பிரித்தான். பிரித்து கொண்டே இருந்தான். பிரிக்க பிரிக்க தாழை மடல்கள் காலடியில் சேர்ந்தனவே தவிர பரிசு பொருள் என்னவென்று தெரியவில்லை. அதனால் எல்லாரும் ஆவலுடன் கவனித்தனர். கடைசியில் மிகச் சிறிய பொட்டலமாக இருந்ததை பிரித்தான். அதற்குள் நன்றாக பழுத்து காய்ந்த புளியம்பழம் ஒன்றிருந்தது. அவையினர் கேலியாக சிரித்தனர். அரசர் கையமர்த்தி சிரிப்பு அடங்கியவுடன் தெனாலிராமன் கொடுத்த பரிசு சிறியதாக இருக்கலாம், அதற்கு அவன் கொடுக்கப் போகும் விளக்கம் பெரியதாக இருக்கலாம் அல்லவா என்று அவையினரை பார்த்து கூறிவிட்டு தெனாலிராமன் பக்கம் திரும்பி, ராமா, இந்த சிறிய பொருளை தேர்ந்தெடுத்ததின் காரணம் என்ன என்று கேட்டார் மன்னர். அரசே, ஒரு நாட்டை ஆளும் மன்னர் எப்படி இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை விளக்கும் பழம் புளியம்பழம் ஒன்றுதான். மன்னனாக இருப்பவர் உலகம் என்ற புளிய மரத்தில் காய்க்கும் பழத்தை போன்றவர். அவர் பழத்தின் சுவையைப் போல இனிமையானவராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஆசாபாசங்கள் என்ற புளியம்பழம் ஓட்டில் ஒட்டாமலும் இருக்க வேண்டும் என்பதை விளக்கவே இந்த புளியம்பழத்தை பரிசாக கொண்டு வந்தேன். புளியம்பழமும் ஓடும் போல இருங்கள் என்றான். அவையினர் கைதட்டி ஆரவாரம் செய்தனர். மன்னர் கண்கள் பணிக்க ஆசனத்தை விட்டு எழுந்து தெனாலிராமனை தழுவி, ராமா, எனக்கு சரியான புத்தி புகட்டினாய். ஒரு பிறந்த நாள் விழாவிற்கு இத்தனை ஆடம்பரம் தேவையில்லை. பொக்கிச பணமும் பொதுமக்கள் பணமும் வீணாகும்படி செய்துவிட்டேன். உடனே விசேஷங்களை நிறுத்துங்கள். இனி என் பிறந்த நாளன்று கோயில்களில் மட்டுமே அர்ச்சனை ஆராதனை செய்யப்பட வேண்டும். அவசியமில்லாமல் பணத்தை ஆடம்பரமாக செலவு செய்தல் கூடாது என உத்தரவிட்டார். தெனாலிராமனின் துணிச்சலையும் சாதுரியத்தையும் எல்லோரும் பாராட்டினர். அரசர் தனக்கு வந்த பரிசு பொருட்களில் விலையுயர்ந்தவற்றை எடுத்து தெனாலிராமனுக்கு தந்தார். என்னங்க, இந்த சிறிய கதை நமக்கும் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் ஆடம்பரம் அவசியமில்லை என்பதையும் உணர்த்துகிறது இல்லைங்களா? அடுத்து தெனாலிராமன் ஒரு விசித்திரமான வழக்கிற்கு எவ்வாறு தன் அறிவால் தீர்ப்பு வழங்கினார்னு கேட்கலாம் வாங்க. பொதுவாகவே அவரது நிர்வாகத்தில் எல்லா ஊர்களிலும் நியாய சபை உண்டு. எந்த பிரச்சனை என்றாலும் பொதுமக்கள் முன்னிலையில் விசாரிப்பார்கள். பெரியவர்களை கலந்து பேசி இருவருக்கும் பொதுவான நியாயம் எதுவோ அதை வழங்குவார்கள். மிகச் சிக்கலான வழக்குகள் தலைநகருக்கு அரசரின் நேரடி தீர்ப்புக்கு அனுப்பி வைக்கப்படும். அப்படி ஒரு வழக்கு அன்று அரசவைக்கு வந்தது. சம்பந்தப்பட்ட அனைவரும் சபையில் கூடிவிட்டனர். அதிகாரி எழுந்து வாதி பிரதிவாதி இருவரையும் அழைத்தார். இருவரும் அண்ணன் தம்பி ஆவர். ஒருவர் ராமண்ணா, இன்னொருவர் சோமண்ணா. என்ன வழக்கு என்று கேட்டார் அரசர். இவர்களின் தந்தையார் இறந்துவிட்டார். அவருடைய சொத்துக்களை இருவரும் பிரித்து கொள்ள வேண்டும். இறந்து போனவர் உயில் ஏதாவது எழுதி வைத்துள்ளாரா என்று கேட்டார் அரசர். எழுதி வைத்திருக்கிறார் அரசே என்றார் அதிகாரி. அப்படியானால் அதன்படி பாகம் பிரித்து கொடுத்து விடுவதுதானே என்று அரசர் சொன்னதும், அதில்தான் சிக்கல் என்றார் அதிகாரி. சிக்கலா? அப்படி என்ன சிக்கல் என்று அரசர் கேட்க, அதிகாரி, அண்ணன் தம்பி இருவரும் சொந்தமாக வியாபாரம் செய்கிறார்கள். ஒருவர் துணி வியாபாரம், மற்றவர் வெற்றிலை வியாபாரம். இருவருமே நன்கு சம்பாதிக்கிறார்கள். வசதியான குடும்பத்து பெண்களைத்தான் மணம் புரிந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு இருக்கும் வசதி வாய்ப்புகளுக்கு இந்த சொத்து அவர்களுக்கு அவசியமே இல்லை. ஆனால் தமது தந்தையர் எழுதிய உயில் அவரது கடைசி ஆசை என்பதால் தவறாமல் அதன்படி நடக்க வேண்டும் என்கிறார்கள். அப்படி என்ன எழுதியுள்ளார் என்று அமைச்சர் ஒருவர் கேட்டார். இவர்களின் தந்தை தன் தமக்கைக்கும் ஒரு பாகம் ஒதுக்கியுள்ளார். அதன்படி மொத்த சொத்தில் பாதி முதல் மகனுக்கும், மூன்றில் ஒரு பங்கு இரண்டாவது மகனுக்கும், ஒன்பதில் ஒரு பங்கு தமக்கைக்கும் சேர வேண்டும். எல்லா சொத்துக்களையும் அதன்படி பங்கிட்டு விட்டார்கள். ஆனால் தந்தையின் கொட்டாரத்தில் பதினேழு யானைகள் உள்ளன. அவற்றை எப்படி பிரிப்பது? வெட்டி பங்கிட முடியாதே, அதுதான் சிக்கல் என்றார் அதிகாரி. அரசருக்கும் குழப்பம்தான். உங்களில் யாருக்காவது ஏதாவது தோன்றுகிறதா என்று கேட்டார். எல்லோரும் தீர்வு தெரியாததால் மௌனமாக இருந்தனர். தெனாலிராமன் எழுந்தான். அரசே, நீங்கள் யானை மேல் ஏறி வாருங்கள். அந்த பதினேழு யானைகளையும் நம் அரண்மனை முன்பு நிறுத்த உத்தரவிடுங்கள் என்றான். பதினேழு யானைகளும் கொண்டு வரப்பட்டு வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டன. அரசர் தன் யானை மீது வந்து இறங்கினார். அரசரின் யானையை வரிசையோடு சேர்த்து நிறுத்தினான் ராமன். இப்போது மொத்தம் பதினெட்டு யானைகள் இருந்தன. மூத்தவனை அழைத்தான். உயிலின்படி பாதி உனக்கு, நீ இதில் பாதியை ஓட்டிச் செல் என்றான். இரண்டாம் அவனை அழைத்து, உயிலின்படி உனக்கு மூன்றில் ஒரு பங்கு, ஆகவே நீ ஆறு யானைகளை எடுத்துக்கொள் என்றான். அவன் ஆறு யானைகளுடன் கிளம்பினான். தமக்கையை கூப்பிட்டு, உங்களுக்கு ஒன்பதில் ஒரு பங்கு, அதாவது இரண்டு யானைகள். மீதியுள்ள இரண்டு யானைகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்றான். மிஞ்சியது ஒரு யானை, அது மன்னருடையது. மன்னா, இதோ உங்கள் யானை, தீர்ந்தது வழக்கு என்கிறான் தெனாலிராமன். அரசரும் மற்றவர்களும் ஆச்சரியத்தில் திகைத்து போய் நின்றார்கள். இப்படி தெனாலிராமன் தன் அறிவு கூர்மையால் எளிமையாக விசித்திரமான வழக்கை தீர்த்து வைத்தார். இந்த காணொளியில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நல்ல கருத்துக்களை சொல்லுங்க. கதைகள் மீது ஆர்வம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை முழுமையாக பார்க்க தவறாதீங்க. அடுத்து இன்னும் ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.